ஹலோ Madurai மக்களே, நம்ம NRGயோட இந்த மந்த்துக்கான ஓப்பனிங்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப் டிசைனர் கேட்டிருக்காங்க. இது பார்ட் டைம் ஜாப் தான். இதுக்கு மேல்னாலும் ஓகே தான், ஃபீமேல்னாலும் ஓகே தான். டைமிங் பார்த்தீங்கன்னா 2 ஓ கிளாக்லேருந்து 7 ஓ கிளாக் வர சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 5,000லேருந்து கொடுப்பாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கே புதூர் தான். இதுக்கு வந்து கோரல் ட்ராவும் ஃபோட்டோஷாப் தெரிஞ்சுக்கணும். பார்ட் டைம் ஜாப் தேடுறவங்க இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டேலி ஆப்ரேட்டர். இதுக்கு வந்து மேல்னாலும் ஓகே தான், ஃபீமேல்னாலும் ஓகே தான். டைமிங் பார்த்தீங்கன்னா 2 ஓ கிளாக்லேருந்து 7 ஓ கிளாக் வரை. இதுவும் பார்ட் டைம் ஜாப் தான். சேலரி பார்த்தீங்கன்னா 5,000 வந்து கொடுப்பாங்க. இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கே புதூர் தான். அப்புறம் டேலி கோர்ஸ் முடித்தவங்க மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா Machineoperator கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து மேல் மட்டும் தான், ஃபீமேல் கிடையாது. என்ன டிகிரினாலும் ஓகே தான். இதுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 ஓ கிளாக்லேருந்து 7 ஓ கிளாக் வரை தான். ஸ்டார்டிங் சேலரி 13,000 15 வரை தருவாங்க. இதுக்கு Freshers உம் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம குலமங்கலம் தான் சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப் டிசைனர் கேட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல் டைம் ஜாப். இதுக்கு வந்து ஃபீமேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து ஈவினிங் 6:30 வரை தான். சேலரி வந்து 12,000லேருந்து 15,000 வரை தருவாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து என்ன டிகிரினாலும் ஓகே தான். இந்த ஜாப்க்கு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஸ்கில்ஸ்னு பார்த்தீங்கன்னா கேன்வா சிஸ்டம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி நகர். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்கு மேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9:45லேருந்து 9 ஓ கிளாக் வர. சேலரி வந்து 10,000 தருவாங்க. 120 அலவன்ஸும் தருவாங்க. இதுக்கு Freshers உம் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நியூ நாயக்கர் ஸ்ட்ரீட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye NRG.